ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி செம பல்பு வாங்க போகிறாங்க நம்ம விஜய் முன்னாடி. கொஞ்சம் கூட வந்து என்னை பற்றி தெரியலையே, நீ ஏன் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுற அப்படின்ற நிலையில் விஜய் ஃபீல் பண்ணுற அளவுக்கு தான் ராஜேஸ்வரி நடந்துப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அன்னபூர்ணி என்ட்ரி ஆனாலே ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் கடுப்பாவாங்க. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு தான் போவாங்க. இந்த தடவை அவங்க வந்து எடுத்த விஷயம் வந்து ஒரு போட்டியாக அமைஞ்சு போச்சு. பேசின ஆர்கியூமெண்ட்டில் என் பொண்ணு தான் மாப்பிள்ளைய உங்களோட அதிகமாக வந்து புரிஞ்சு வச்சுருக்கான்னு, இந்த வாய் பேச்செல்லாம் பேசாதீங்க, என்னோட அவ எப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி விட்ட வார்த்தையில் அது போட்டியாக மாறிடுச்சு. ஸோ போட்டியில் வந்து சில விஷயங்கள் வச்சுருக்காங்க. தோற்கிறவங்க இந்த உதிரி பூவை கட்டி ஜெயிச்சவங்களுக்கு கொடுக்கணும்னு அன்னபூர்ணி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ தானே போட்டியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ விஜய்கிட்ட கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்து அது ஆன்சரும் அன்னபூர்ணி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ விஜய் நடுவராகவே உக்காந்துக்கிட்டாரு. ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. ராஜேஸ்வரி வந்து மேலோட்டமாக பதில் சொல்கிறாங்க. இப்படி தான் இருக்கும் அப்படின்றது தான் அவங்களோட கணிப்பு. அவங்களுக்கு இதிலேருந்தே பார்க்குறப்பயே அவங்க தம்பியை பற்றி பெருசாக அவங்களுக்கு தெரியல அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன் அதையும் தாண்டி விஜய்க்கும் இது தெரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ச்சே நம்ம அவள் வந்து நம்மளை எவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்கா, இந்த அளவுக்கு நம்மளை தெரிஞ்சு வச்சுருக்காளே எப்படின்ற ஒரு ஆச்சரியம் விஜய்க்கு கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் பக்கம் இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸோ இப்போ என்னென்னா கேள்விகள் ஒன்று, பைக் பிடிக்குமா காருன்னு. ஸோ பணக்காரனாக இருக்கிறான், வசதியாக இருக்கிறவன் கண்டிப்பாக பைக்கு போய் லைக் பண்ணுவானா, கார் தான் அதிகம் ஓட்டுறா, ஸோ காருன்னு சொல்லி ராஜேஸ்வரி சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வி வந்து பார்த்து விஜய்க்கு புக்கு படிக்க வைக்கிற பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு ராஜேஸ்வரி சாப்பிட்றதுக்கே அவனுக்கு டைம் இல்லை, தொழில் செய்கிறது இதுன்னு, இவன் எங்கே போய் உட்காந்து புக்கு படிக்க போகிறான், வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ரஞ்சிதா கூட. ஸோ அதுக்கும் ஆன்சர் வந்து புக்கு படிக்க மாட்டாங்க அப்படின்ற வகையில் தான் சொல்லும். என்ன இந்த அக்கா பதில் சொல்லுது, என்னத்தை பண்ணுறது, ஒன்று கூட இந்த அக்காவுக்கு நம்மளை பற்றி தெரியலையே அப்படின்னு மூஞ்சில் வந்து விஜயோட ரியாக்ஷன் நல்லாவே தெரியுது. தப்பு தப்பாக சொல்கிறாங்கன்றத அவர் மூஞ்சே காட்டி கொடுக்குது அப்படின்றத சொல்லணும். ஆனால் நம்ம ஹீரோயின் டக்கு டக்குன்னு சூப்பராக வந்து அவங்கள அவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றத செமையாக வெளிப்படுத்துவாங்க. அது விஜய்க்கே ஆச்சரியமாகவும் இருக்கும், இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காளா அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல ரஞ்சிதா ராஜி வந்து செமையாக பல்பு வாங்குவாங்க. அப்புறம் என்ன, பூவை கட்டி நம்ம ஹீரோயின்கிட்ட கொடுத்தே ஆகணும் இல்லை. ஸோ கட்டிட்டு ரொம்ப ஜெயிச்சிட்டேன், ரொம்ப விஜயை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்காத, நீ விஜயை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் விஜய் மனசில் இடம் பிடிக்கவே முடியாது, அவனும் கொடுக்க மாட்டான், நானும் வந்து உன்னை விட மாட்டேன், இனி ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்குன்னு பாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் என்ன, நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம்ல, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை, ஸோ நாங்கள் செம்ம ஹாப்பியாக இருப்போம் அப்படின்றது தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.